சாய்ராம், உணவே மருந்து. வாங்க, இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்கலாம். இன்றைக்கி மோர் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். பூசணிக்காயை உப்பு மஞ்சள் பொடியும் போட்டு வேக வச்சு நாங்கள் எடுத்து வச்சுட்டோம். சின்ன வெங்காயம் பத்து, ஒரு மூடி தேங்காய் சொரவி வச்சுருக்குறோம். ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு எடுத்து வச்சுருக்குது. அரை டீஸ்பூன் வரமல்லி, அரை டீஸ்பூன் சீரகம், அஞ்சு பச்சை மிளகா, ஒரு கப் தயிர் எடுத்து வச்சுருக்கிறோம். சின்ன வெங்காயம் தாளிக்கிறதுக்கு கருகாப்புல் எடுத்து வச்சுருக்கிறோம். வாங்க, நம்ம ஜார் எடுத்து இதெல்லாம் அரைச்சிக்கலாம். தேங்காய், சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, சீரகம், வரமல்லி, துவரம்பருப்பு போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு மறுபடி ஒரு ஸ்பூன் சட்னி கடலை போட்டு நம்ம அரைச்சிக்கோணும். அப்போ தான் குழம்பு கெட்டியாக வரும். அரைச்சிட்டோம். அடுப்பற்ற வச்சு வடைச்சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு கடுகு போட்டு பொரியுது. பொரிஞ்சதுனால ஒரு வரமிளகா கிள்ளி போட்டுக்குங்க, நல்லா சுவையாக இருக்கும். சின்ன வெங்காயம் கருவேப்பிலை போட்டு நல்லா செவக்க இது வறுக்கணும். வறுத்த பின்னால் அரைச்சி வச்சுருக்கிறத தேங்காயெல்லாம் ஊற்றி கிளறி விடுங்க. அளவான தண்ணி ஊற்றுங்க. நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம வேக வச்ச பூசணிக்காயும் அது கூட கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதையும் சேர்த்தி ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கிளறி விடணும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. மோர் குழம்பு சுவையாக இருக்கும். துவரம் பருப்பெல்லாம் போட்டிருக்கு, கெட்டி வர்றதுக்கு நல்லா கொதிச்சிச்சு பாருங்கள். கெட்டியாக கெட்டியாயிருச்சு. கெட்டியான பின்னால் நம்ம ஒரு தயிரை மோராட்ட ரெடி பண்ணி அதில் நம்ம கலக்கிறோம். இப்போ வந்து மோர் ஊற்றுனதுனால நம்ம கொதிக்க வைக்கக்கூடாது. சும்மா சிம்பிள் சிம்பிளை வச்சு சும்மா ரெண்டு கொதி வந்தது குழம்பு ரெடியாயிரும். நல்லா கிளறி விடுங்க. மல்லித்தழை போட்டாச்சு, குழம்பு ரெடி. எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் கொடுங்க.